யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
பாட்டி, நான் எந்த டிவியை ரிப்பேர் பண்ணணும்?
என்ன தம்பி எந்த டிவி ரிப்பேர் பண்ணணும்னு கேக்குறீங்க? உங்க கண்ணு முன்னாடி அத்தான் பெரிய பொட்டி கிடக்கு, அதை பார்த்துமா எந்த டிவி ரிப்பேர் பண்ணணும்னு கேக்குறீங்க?
என்னது இது டிவியா? இவ்வளோ நேரம் ஏதோ டிவியை வச்சு ரிப்பேர் பார்க்கறதுக்காக ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்கல்ல நான் இருக்கேன். அட கடவுளே, இந்த டிவி எல்லாம் நான் சின்ன புள்ளையா இருக்கும்போது ஒளியும் ஒளியும் ஓடும்போது யூஸ் பண்ண டிவி. அதெல்லாம் எப்பவோ பேன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்மார்ட் டிவி எல்இடின்னு எவ்வளோ வந்துருச்சு. இன்னும் இந்த டிவியை வச்சா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
தம்பி, எப்ப தம்பி?
பாட்டி ப்ளீஸ் கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா?
என்ன தம்பி நீ வந்து டிவியை பார்த்த நாடி கூட டயர்ட் ஆயிடுச்சுன்னு தண்ணி கேட்குற? டிவி என்ன பாதி பிரிச்சு ரிப்பேர் பார்த்துக்க வேணாமா?
தண்ணி தானமா கேட்டேன், அதுக்கே இந்த பாட்டி நம்மள அக்யூஸ்ட் ரேஞ்சில் பாக்குது. டிவியை ரிப்பேர் பண்ணலன்னா உயிர் போற நிலைமையிலையும் தண்ணி கூட தரமாட்டாங்க போலயே இந்த குடும்பம். இப்படிப்பட்ட குடும்பத்துக்காக என்ன அனுப்பியிருக்கான்? பாட்டி ப்ளீஸ் பாட்டி, ஒரு கிளாஸ் தண்ணி தானே கேட்டேன், கொடுங்க. அப்பதான் எனக்கு ஐடியாவே வரும். ஏன்னா இந்த மாடல் டிவியை நான் பார்த்ததே கிடையாது. அதனால கொஞ்சம் யோசிச்சு தான் ரிப்பேர் பண்ண முடியும். அதனால தான் சொல்றேன், போய் கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாங்க.
இது என்னடா கூத்தா இருக்கு, தண்ணி குடிச்சா ஐடியா வருமாமே? அப்படின்னா நான் டெய்லி தண்ணியை குடிச்சிட்டு கிடப்பனே, அவ்வளோ ஐடியாவா வரும் தண்ணி குடிச்சா?
பாட்டி உங்களுக்கு தெரியாதா, தண்ணி குடிச்சா ஐடியா வரும். எப்பெல்லாம் நம்மளுக்கு ஏதாவது யோசனையா இருக்கோ அப்பெல்லாம் நம்ம தண்ணி குடிச்சோம்னா நம்ம மூளை வந்து ஃப்ரெஷ் ஆயிடும். அதனால புது புது யோசனைகளா வரும். அதனால தான் கேட்கறேன். இப்ப தண்ணி குடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மூளை ஃப்ரெஷ் ஆயிடும். அப்புறம் புதுசா யோசனைலாம் வரும். அப்படியே டிவி எல்லாம் சூப்பரா ரெடி பண்ணிடலாம். அதனாலதான்.
தம்பி உண்மையாவா சொல்றேன், தண்ணி குடிச்சா ஐடியா வருமா?
ஆமா பாட்டி, தண்ணி குடிச்சா ஐடியா மட்டும் வராது, பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும் நல்லது.
அப்படின்னா
மூளை வளர்ச்சிக்கு பாட்டி, மூளை வளர்ச்சிக்கு நல்லது.
அப்பா தண்ணியில இம்மா விஷயம் இருக்கா? இந்த வீட்டுல படிச்ச பிள்ளையோ இருக்கு, ஒன்னு சொல்லலையே இதெல்லாம். நீயாச்சும் சொன்னியே, நல்ல வேலை தம்பி. இனிமேல் 4 குடம் தண்ணி குடிக்கிறேன்.
குடிச்சிட்டு செத்துட்டா கொலை கேஸ்ல உள்ள போயிடுவோமே. அப்படிலாம் சாவக்கூடாது, மாத்தி விடுவோம். ஐயோ எக்கு தப்பா முடிவு எடுத்துருச்சேன். பாட்டிமா அப்படி கிடையாது, அதுக்கு 4 குடம் தண்ணிலாம் குடிக்க கூடாது. ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 லிட்டர் தண்ணி குடிச்சாலே போதும். அந்த அளவுக்கு குடிங்க, அதுவே தெளிவான சிந்தனையெல்லாம் வர வைக்கும்.
தம்பி எங்க வீட்டுல நல்லா தாராளமா தான் தம்பி தண்ணி வருது, 4 குடம் தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நான் குடிக்கிறேன்.
ஏய் சஞ்சய், கூடிய சீக்கிரம் உனக்கு தூக்கு மேடை காத்துக்கிட்டு இருக்கடா. அதுவும் யாராவது வாலிபத்துல இருக்கிறவங்களுக்குள்ள கொண்டு இருந்தா கூட ஒரு கெத்தா வச்சிருந்திருக்கும். இந்த வயசான கிழவிய அதுவும் தண்ணி குடுக்குற ஐடியாவை கொடுத்து கொண்டுட்டேன்னு தெரிஞ்சா அவார்டடா கொடுப்பாங்க, அசிங்கல்லடா படுத்துவாங்க.
எப்ப தம்பி நீ இரு, நான் போய் உனக்கு ஒரு கோவலையில தண்ணி எடுத்துட்டு வரேன், நல்லா குடி. அப்பயாச்சும் இந்த டிவி ரிப்பேர் பார்க்கறதுக்கு உனக்கு ஐடியா வருதான்னு பார்க்கும்.
பாட்டி பாட்டி கோவலையெல்லாம் தண்ணி வேணாம், டம்ளர்ல தண்ணி கொடுத்தாலே போதும். இப்போதைக்கு எனக்கு ஐடியாலாம் இருக்கு கொஞ்சம், எனக்கு இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைச்சா போதும். அதனால கொஞ்சமான தண்ணியே போதுமானதுதான் பாட்டி. நீங்க டம்ளர்ல எடுத்துட்டு வாங்க.
அப்படியா? ஐடியா வரணுன்றதுக்காக வீட்லயே குடிச்சிட்டு வந்துட்டியா தண்ணி?
ம் ஆமா பாட்டி, குடிச்சிட்டு வந்துட்டேன். தயவு செஞ்சு போய் டம்ளர்ல மட்டும் தண்ணி எடுத்துட்டு வாங்க பாட்டி, பிரச்சனை இல்லை.
சரிப்பா, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த காலத்து பிள்ளைவோ எவ்வளவு அறிவா இருக்குமா? தண்ணியிலலாம் அறிவு வளர்ச்சிக்கான சத்து இருக்காமே. இது இவ்வளவு நாள் தெரியாம இந்த தண்ணி தானே அப்படின்னு நினைச்சுட்டோமே. இனிமேல் நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம தண்ணி குடிக்கணும். சும்மா இருந்தாலும் தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சு நம்ம அறிவை வளர்த்துக்கணும். அப்பதான் நம்மள நாலு பேர் மதிப்பாங்க.
கன்ஃபார்ம் கொலை கேஸ்ல உள்ள போறது கன்ஃபார்ம். இதுக்கெல்லாம் காரணம் ஒரு பைத்தியக்காரன் இருப்பானே. எங்க அவன்? இந்த பாட்டியை அனுப்பி விட்டதே அவன்கிட்ட ஃபோன் பேசுறதுக்கு தான். முதல்ல அவனுக்கு ஃபோன் பண்றேன். ஏய் டேய் நல்லவனே, என்னடா நல்லா இருக்கியா?
ஹாய் சஞ்சய் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன். எனக்கு என்ன, நீ எப்படி இருக்க?
உன் கூட இல்லடா சவகாசம் வச்சிருக்கேன், எப்படி நல்லா இருக்கன்ற பதில சொல்ல முடியும்? நாசமா போயிட்டேன்னு தாண்டா சொல்ல முடியும். அதுவும் என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு ஸ்பெஷலா நாசமா போயிருக்கேன்.
ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இப்பெல்லாம் பேசுற? உனக்கு எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுத்துருக்கேன், நீ என்னன்னா இவ்வளோ அசால்ட்டாக பேசுறியே.
ப்ராஜெக்டா? டேய் என் எழுத்தாப்புல என்ன இருக்குன்னு தெரியுமா? இத்து போன டிவி. இந்த டிவியை போய் காயிலாங்காடுல தேடினா கூட இந்த மாடல் இல்லைங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லுவான். மியூசியத்துல தேடினா என்ன கிடைக்க சான்சஸ் இருக்கு. அந்த கேட்டகரி டிவி தான் இது. டேய் ஒளியும் ஒளியும் கூட இதுல பார்த்ததா எனக்கு ஞாபகம் இல்லடா, வேற ஏதோ ஒரு டிவியில பார்த்ததா ஞாபகம் இருக்கு. அப்படிப்பட்ட டிவியை கொண்டு வந்து என்ன ரிப்பேர் பண்ண சொல்றாங்கடா. நீ சொல்லுடா, எனக்கு நார்மலா டிவியை கொடுத்தாலே ரிப்பேர் பண்ண தெரியாது, இந்த டிவி எப்படிடா என்னால ரிப்பேர் பண்ண முடியும்? ஏன்டா என்ன இந்த மாதிரி கொத்து விட்டு வேடிக்கை பாக்குற?
சஞ்சய் ப்ரோ, அந்த டிவியை ஒன்றும் பண்ண முடியாதுன்றதெல்லாம் எனக்கும் தெரியும். அது தெரிஞ்சு தான் நான் உன்னை அனுப்பியிருக்கேன்.
தெரிஞ்சு எதுக்குடா என்ன நாசமா போறதுக்கு அனுப்புனேன்? முதல்ல எதுக்குடா என்ன இங்க அனுப்புனேன்? அதுக்கு ஃபர்ஸ்ட் பதில் சொல்றான்.
சஞ்சய் ப்ரோ, மாதம் ஒரு டைம் வந்து தெரியாத மெக்கானிக்கா, அதாவது இந்த மாதம் ஒன்றை மெக்கானிக்காக கூப்பிட்டுருக்காங்கன்னு வச்சுக்கோ, அடுத்த மாதம் வேற ஒரு மெக்கானிக்கை கூப்பிடுவாங்க. இந்த குடும்பத்தில் அந்த டிவிக்குன்னு ஒரு ஸ்டோரியே இருக்குது சஞ்சய் ப்ரோ. அந்த டிவி மொத மொத தாத்தா பாட்டிக்கு வாங்கி கொடுத்த கிஃப்டான். ஆனால் வாங்கி கொடுத்த தாத்தா பரலோகம் போயிட்டார். ஆனால் பரலோகம் போன தாத்தாவை மறக்காம பாட்டி அந்த டிவி ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் எப்படியாவது ஓட வைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி மாதம் மாதம் ஒரு ஒரு மெக்கானிக்காக வர சொல்லி அவங்களாலலாம் முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா பாட்டிக்கும் தாத்தாவுக்கும் அதில் ஓடுற பாட்டு, அதாவது அந்த காலத்து பாட்டு இருக்குல்ல சஞ்சய் ப்ரோ, அந்த பாட்டு தான் நடுவில் ஒரு ரொமான்டிக் காதலியை வளர்த்துருக்கு. அதனால பாட்டி சென்டிமெண்ட்டாக அதை வச்சிருக்காங்க.
டேய் இத்து போன டிவிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பிளாஷ்பேக் இருக்கா? ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ப்ரோ எதுவுமே தெரிஞ்சுக்காம உன்னை எப்படி அனுப்ப முடியும் சொல்லு? நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன் லாஸ்ட் 2 மந்த்தாக. அந்த ஃபேமிலிக்குள்ளே எப்படிடா போகிறது, எப்படிடா அவங்க டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுன்னு அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். 2 மாசமா வேறு மெக்கானிக் போயிட்டு இருந்தான். அதான் இந்த மாதம் எப்படியாவது அடிச்சு பிடிச்சி பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டெல்லாம் கான்டாக்ட் வாங்கி உன்னை இந்த மாதம் மெக்கானிக் அனுப்பியிருக்கேன். எனக்கு தெரியும் ப்ரோ நீ அதை சரி பண்ண மாட்டேன்னு, இருந்தாலும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு வேறு ஆப்ஷன் தெரில ப்ரோ, அதனால தான் உன்னை அனுப்பியிருக்கேன். பாட்டிக்கிட்ட மொக்கப்பட்டுட்டு, பாட்டிக்கிட்ட அப்படியே மொக்கப்பட்டு மொக்கப்பட்டு எப்படியாது அவங்க ஃபேமிலியில் எத்தனை பேர், எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எங்கேருந்து வந்தாங்க, இதெல்லாம் கேட்டு கொஞ்சம் கலெக்ட் பண்ணு ப்ரோ.
டி பிரகாஷ், என்ன சாக்கடையில கூட விழ சொல்லுடா, நான் உழறதுக்கு ரெடியா இருக்கேன். இல்ல கழுத்தத்துக்கிட்டு சாவ சொல்லு, அதுக்கும் நான் ரெடியா தான்டா இருக்கேன். ஆனா என்ன இந்த டிவியை மட்டும் சரி பண்ண சொல்லாதடா. நீ இந்த டிவியை சரி பண்ண மாட்டான்னா நீ கான்ஃபிடென்ட்டா தான் இருக்க. ஆனா பாட்டி கான்ஃபிடென்ட்டா இல்லடா. நான் சரி பண்ணி கொடுக்கலன்னு வச்சுக்கோ, என் பாட்டி என்ன வச்சு செஞ்சிரும்டா.
யோ, ஏன் ஏன் போனதுலேருந்து அபசகுணமாவே பேசின்னு இருக்கிற? நான் ஜஸ்ட் டிவி ரிப்பேர் பண்ற மாதிரி நடிக்க தானே சொல்றேன். உனக்கு நடிக்க வராதா?
அடிக்க தெரிஞ்சா நான் ஏன்டா உங்க கூட குப்பை கொட்ட போறேன்? எப்பயோ ஆஸ்கார் அவார்டு வாங்கிட்டு வெளியில போயிருப்பேன்டா நல்ல கம்பெனிக்கா.
அப்ப எங்க கம்பெனி இட்டு போன கம்பெனின்னு சொல்ல வரியா? வா வெளில வா, உனக்கு இருக்கு.
ஏண்டா தர லோக்கலாவும் பேசுற, தரமாவும் பேசுற, எப்படா உன்னால முடியுது?
அதெல்லாம் அப்படியே பழகிச்சு சஞ்சய் ப்ரோ. நீ அதெல்லாம் விடு, நம்ம சண்டே அப்புறமேட்டு வச்சுக்கலாம். நீ இப்போ டிவி ரிப்பேர் பண்ற மாதிரி நடிப்பே நடிக்க மாட்டியா? ஆமா, இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கா, அந்த வீட்டில் யாரும் இல்லையா? தனியாக உட்காந்தா டிவி ரிப்பேர் பண்றேன்.
பாட்டிக்கு ஒரு தண்ணி கதை சொல்லி அனுப்பியிருக்கேன், தண்ணி எடுத்துட்டு வர போயிருக்கு.
சரி, உன் லைஃப்ல ஏதோ மேஜிக் நடக்க போகுதுன்னு சொன்னனே, அப்படி எதுவும் நடக்கலையா?
சாவடிச்சிருவோம்டா பிரகாஷ், சாவடிச்சிருவோம் சொல்லிட்டேன். என்ன நீ வேற மாதிரி பாப்ப மேஜிக் கிஜிக். நீனா ஏற்கனவே உங்க அண்ணன் லைஃப்ல நடந்த சூனியத்துக்கே என்ன பண்றதுன்னு தெரியல, இதுல என் லைஃப்ல மேஜிக் நடக்க போதான். மூடிக்கிட்டு இருன்னா.
சஞ்சய் ப்ரோ, மேஜிக் நடக்கணும்னா நடந்ததே தீரும். அதை நீ தடுத்தாலும் நிக்காது, நான் தடுத்தாலும் நிக்காது. ஓகேவா சஞ்சய் ப்ரோ? நான் சொல்றேன், வித்தின் 2 மினிட்ஸ்ல உன் லைஃப்ல மேஜிக் நடக்க போகுது. Magic is coming soon.
பைத்தியக்காரன், உளறிய சாவடிக்காதடா. மேஜிக்கும் நடக்க தேவையில்ல, மிராக்குளும் நடக்க தேவையில்ல. இந்த டிவியை வச்சு நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. நீ கொடுத்துக்கிற டூல்ஸ் எல்லாம் வச்சு இந்த டிவியை உடைக்க வேணா முடியும், சரி பண்ணலாம் முடியாது.
எடி கீர்த்தனா, அந்த டிவி ரிப்பேர் பண்ண வந்த பையன் பக்கத்துல போய் உக்காரு. டிவியை கிவே தூக்கிட்டு ஓடிட போறான்.
தரமான சம்பவம் சஞ்சய் ப்ரோ.
ஏய், இதெல்லாம் அந்த கிழவிக்கு ஓவரா தெரியலையாடா. இந்த டிவி அப்படியே நான் திருடிட்டு போனா கூட காயிலாங்கடையில போட்டா கூட வாங்க மாட்டான்டா. அதை திருடிட்டு போய் நான் என்னடா பண்ண போறேன்? இதுக்கு ஒரு ஆளை போய் காவலுக்கு வேற உட்கார சொல்லுது.
தெரியல சஞ்சய் ப்ரோ. ஆனா இந்த அளவுக்கு அசிங்கப்படுவேன்னு நான் எதிர்பார்க்கல சஞ்சய் ப்ரோ. ஆனா எங்க அண்ணனுக்காக நீ ரொம்ப தியாகம் பண்ற ப்ரோ.
டேய், நான் அசிங்கப்படல, நீ அசிங்கப்பட வச்சிருக்க. நான் அசிங்கப்பட வச்சத கோவப்படக்கூடாது, இதை நான் வெளியில சொல்லக்கூடாதுன்றதுக்காக இதுக்கு பேரு தியாகம் அப்படின்னு வச்சு நீ ஏன் மூடி மறைச்சுக்கிட்டு இருக்க? புரியுதா? ஃபர்ஸ்ட் நீ ஒரு முடிவுக்கு வா, தேவையில்லாம என்ன வச்சு ப்ளே பண்ணாத. இதை கண்காணிக்கிறதுக்கு எவ வரான்னு தெரியல, வரட்டும் இருக்கு இன்னைக்கு. அவளையும் எதையாவது சொல்லி அனுப்புறேன். இப்பதான் பாட்டிக்கு ஒரு தண்ணி சம்பவம் போட்டு விட்டேன், அடுத்தது வரட்டும், அவளுக்கு ஒரு சம்பவம் போட்டு விடுறேன்.
சஞ்சய் ப்ரோ, சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல சஞ்சய் ப்ரோ. நான் கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு வரட்டுமா? எனக்கு ஒரு 2 மினிட்ஸ் டைம் கிடைக்குமா?
சாவடிச்சிருவேன்டா உன்ன. என் கையில மட்டும் இன்னைக்கு சிக்கணும்னு வச்சுக்கோயேன், சாவடிச்சிருவேன் சொல்லிட்டேன். உங்க அண்ணன் என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாலும் பரவாயில்லன்னு உன் கொலைக்கு நான் தான்டா காரணமா இருப்பேன்.
ஏமா கீர்த்தனா போனியா? அந்த பையன் வேற திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருந்தான். டிவி கிவே தூக்கிட்டு ஓடி இருக்க போறாமா. தே வந்துட்டேன்.
சஞ்சய் ப்ரோ,
வேணாண்டா பிரகாஷ், கம்முன்னு இருடா.
சஞ்சய் ப்ரோ கம்முன்னு இருக்கதான் சஞ்சய் ப்ரோ ட்ரை பண்றேன். பட் அட்மின் அழக சிரிப்பை அடக்க முடியல சஞ்சய் ப்ரோ. அவங்க உண்மையிலே சிரிக்கிறாங்க சஞ்சய் ப்ரோ. என் வாய்ஸ் அப்புறம் அப்படி தானே சஞ்சய் ப்ரோ வரும். நீ பேசுறதுக்கே அவங்க சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசுறது பெரிய விஷயமா இருக்கு சஞ்சய் ப்ரோ. அதனால இது என்னோட சிரிப்பு இல்லை ப்ரோ, அட்மினோட சிரிப்பு.
எம்மா அட்மினே, உன்னையும் சேர்த்து சாவடிச்சிருவேன், கம்முன்னு இருன்னா.
பாட்டி அப்படி திருட்டுத்தனமா முழிச்சா அவனெல்லாம் ஏன் உள்ள விடுற? சும்மா உள்ள உட்கார வச்சுட்டு படிக்கிற என்னையும் டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு செமஸ்டர் நடக்குது தெரியுமா தெரியாதா உனக்கு? உனக்கு காவல் இருக்கிறதுக்கு தான் எனக்கு இப்போ வேலையா? எனக்கு படிக்கிற வேலை இருக்குல்ல.
சஞ்சய் ப்ரோ, என்ன ப்ரோ குடும்பமே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கு. நீ என்ன அப்படியே முழிச்சிட்டு இருக்க? முழிக்க நல்லா வை ப்ரோ. ஏன் அந்த மாதிரி பேசுறாங்க? உண்மையிலே நீ முழிக்கிறது அப்படி இருக்கோ? Sanjay bro, are you there in line? Sanjay bro, என்ன மிராக்கல் நடந்துச்சா?
எட்டி கருப்பா இருக்கிறவனெல்லாம் நம்ப முடியாது. அதனால பக்கத்துலயே உட்காந்துரு அவன் டிவி சரி பண்ணி முடி இருக்கிற வரைக்கும். தண்ணி கேட்டான் மொண்டுக்கிட்டு இதை வெத்தலை ரெண்டு எடுத்துட்டு வரேன் என்ன?
சஞ்சய் ப்ரோ, என்ன ப்ரோ அந்த கிழவி இப்படி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு? நீ அந்த டிவியை சரி பண்ண தெரிஞ்சா கூட சரி பண்ணி கொடுக்காத ப்ரோ. என் சஞ்சய் ப்ரோ என்ன நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கு? கருப்பு தங்கம் எல்லாரும் எப்படி கொந்தளிப்பாங்க, என் கருப்பு தங்கத்தை இப்படி பேசிடுச்சு அந்த கிழவி. பாய்சன் வச்சு கொள்றாரு.
வாயை மூடிட்டு போனை கட் பண்றான் பைத்தியக்காரன்.
நாங்களும் கலராத்தானடா இருக்கோம். எங்களை ஒருத்தையும் பார்க்க மாட்டாளுக.
சாரிங்க, எங்க பாட்டி பேசுனதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். உங்க காதுல உழுன்றது தெரியாம இவ்வளோ சத்தமா பேசிட்டாங்க. பொறுமையா பேசியிருந்திருக்கலாம்.
யோ, ஏன் ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துருக்கா? அந்த பொண்ணுகிட்ட கேளியா திருப்பி? அந்த பாட்டி பேசுனது உங்களுக்கு தப்பா தெரியலையா? சத்தமா பேசுனது தான் தப்பான்னு கேளியா நல்லா?
அதுவும் கரெக்ட் தான், இவன் சொல்ற மாதிரி கேட்போம். ஏங்க அப்ப கூட உங்க பாட்டி பேசுனது உங்களுக்கு தப்பா தெரியல, உங்க பாட்டி சத்தமா பேசுனது தான் உங்களுக்கு தப்பா தெரியுது, அப்படிதானே?
அப்படி சொல்ல வரலங்க. அவங்க சத்தம் போட்டு பேசுனதும் தப்பு தான், அப்படி பேசுனதும் தப்பு தான். அவங்களுக்காக நான் தான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேனே. இருந்தாலும் வயசானவங்கல்ல, அதனால மன்னிச்சிருங்க.
ஏங்க நீங்க மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காகலாம் நான் வந்து கோவப்படலை. உண்மையிலே உங்க பாட்டி பேசின விதம் தப்பு தான். நீங்களே சொல்லுங்க, இந்த டிவியை ரிப்பேர் பண்ண யாரால முடியும்? காயிலாங்கட்டில் கொடுத்தா கூட பாதி விலைக்கு எடுத்துக்க மாட்டான். அப்படிப்பட்ட டிவி இது. இதை நான் திருடிட்டு போயிடுவேனா?
அப்படிதான் நல்லா கேளு சஞ்சய் ப்ரோ.
ஏங்க அதான் தெரியும், இதில் பார்த்தோன்னே ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஒரு ஒரு மெக்கானிக் வந்தானே எங்கள் பாட்டியை திட்டிகிட்டே போயிடுறான். அவனுக்கு எங்கள் பாட்டிக்கு சண்டையே வந்துடுது. ஆனால் இவ்வளோ நேரமாக உட்காந்து அந்த மெக்கானிக்னு பார்த்தா நீங்கள் மட்டும்தான். அப்போ சரி பண்ண முடியும்னு நம்பிக்கையில் உட்காந்துருக்கீங்களோன்னு அவங்க மனசில் ஒரு ஆசை வரும்ல, அந்த ஆசையாக வர வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமா, நான் தான் ஆசையை வர வச்சுட்டு இருக்கேன். நான் எதுக்கு வந்தேன்னு தெரியாம தான் நானே குத்த வச்சு உட்காந்துருக்கேன். இந்த பொண்ணு வேற குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏங்க நான் ஒன்றும் உங்க பாட்டி மனசுல ஆசையை வளர்க்கறதுக்காக உட்காந்துல்ல. சரி, பாட்டி சென்டிமெண்டா வச்சிருப்பாங்க போல. இந்த காலத்துல இப்படி ஒரு டிவி எல்லாம் பார்க்கவே முடியாது. வச்சிருக்காங்க அப்படின்னா ஏதோ சென்டிமெண்டா வச்சிருக்காங்க. அதான் சரி பண்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தேடி பார்த்துட்டு இருக்கேன்.
லாஜிக்லாம் கரெக்டு தான். ஆனால் சரி பண்ணி தர முடியலன்னா எங்கள் பாட்டி ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அதை எங்களால் பார்க்க முடியாது. அதனால உங்களால் சரி பண்ண முடியுமான்னு பாருங்க, இல்லைன்னா கிளம்புங்க.
என்ன இந்த புள்ள பொசுக்கன்னு கிளம்புங்குது? இவன் ஏதோ வேலை சொல்றான், அதெல்லாம் எப்படி பண்றது?
ஏங்க, மாசம் மாசம் இப்படிதான் ஒரு மெக்கானிக் வந்து சரி பண்ண ட்ரை பண்ணிட்டு போவானா?
ஆமா, இந்த டிவி எங்க பாட்டிக்கு ரொம்பவே சென்டிமெண்ட். அதான் யாராலையாச்சும் சரி பண்ண முடியுமான்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட் தான், ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க. நான் இன்னும் கொஞ்சம் மெக்கானிக் ஒர்க்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சரி பண்ண ட்ரை பண்றேன்.
இப்ப சரி பண்ண ட்ரை பண்ண மாட்டீங்களா?
நீங்க தான் ட்ரை பண்ணி பார்க்குற டைம்குள்ள பாட்டி மனசு கஷ்டப்படுங்கிறீங்களே, அப்புறம் எங்க இருந்து ட்ரை பண்றது?
உங்களை பார்த்தா டிவி சரி பண்ண வந்த மாதிரி தெரியலையே.
உங்களை பார்த்தா கூட தான் செமஸ்டருக்கு படிக்கிற மாதிரி தெரியல, ஓபி அடிக்கிற மாதிரி தெரியுது. நான் ஏதாவது சொன்னேனா?
நான் செமஸ்டர் கோப்பி அடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா, நான் செமஸ்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறேன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
உங்க வீட்டில் தான் வந்ததுலேருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் சத்தம் போட்டு பேசிக்கிறீங்களே, அதனால எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் எனக்கு தெரியுது. உங்க பாட்டி கிட்ட தான் நீங்க இப்போ சொன்னீங்களே படிச்சுட்டு இருக்கேன்னு, அதை வச்சு தான் சொல்றேன்.
ஆமாம்ல, அதை வச்சு தான் சொல்றீங்க. சரி, நான் படிக்கிறேன், உங்களால முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க.
Best of luck bro.
Wide off போன.
ஃபோனாக பேசிட்டு இருந்தீங்க?
ஆமா, ஒரு பைத்தியக்காரன் பேசிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு பொழுது போலன்னு அதான் கம்பெனி கொடுத்துட்டு இருந்தேன்.
ப்ரோ, என்னையும் அசிங்கப்படுத்துற பத்தியா?
மூடிட்டு போனை வைடா. எப்படி ட்ரை பண்றதுன்னு ஒரு ஐடியாவே இல்லையே. இதுல இருக்கிற டூல்ஸ் எல்லாம் வச்சு அக்கக்கா வேணா பிரிக்கலாம், ஆனா இந்த டிவியை சரி பண்றதெல்லாம் நடக்கிற விஷயம் இல்ல.
கருப்பா இருந்தாலும் ஆள் பார்க்க கலையாக தான் இருக்கான். டிவி மெக்கானிக் மாதிரி தெரியலையே அவனை பார்த்தா. ஏதோ ஸ்மார்ட்டாக இருக்கான். நம்ம கண்ணுக்கு ஸ்மார்ட்டாக தான் தெரிகிறான், டிவி மெக்கானிக் மாதிரி தெரியலையே.
ஏதாவது சொன்னீங்களா?
காது செம்ம ஷார்ப்பாக இருக்கும் போலயே. நான் எதுவும் சொல்லலையே.
இல்ல, சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்லை, நான் படிச்சுட்டு இருந்தேன்.
படிங்க படிங்க, படிப்பு தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம், அதை ஃபர்ஸ்ட் செய்யுங்க.
ஒரு பொண்ணு உக்காந்துருந்தா அவன் அவன் எழுத்தாப்புல சைட் அடிக்க தான் ட்ரை பண்ணுவான். நம்ம உட்காந்துருக்கன்னு தெரிஞ்சும் நம்மள ஃபோக்கஸ் பண்ணாமல் டிவியை தான் ஃபோக்கஸ் பண்ணுறான். பாட்டியோட சென்டிமெண்ட் ஏதாவது இவனை பாதிச்சிருக்குமோ?
இவகிட்ட எப்படி டீட்டெயிலாக கேட்கறது? இவ பார்வையே திமிராதான் இருக்கு, பேசுறது தெனாவட்டாதான் இருக்கு. இவகிட்டலாம் எப்படி டீட்டெயிலாக வாங்க முடியும்? இந்த பாட்டிக்கிட்ட பேசியிருந்தா கூட ஏதாவது உளறி இருக்கும்.
உண்மையிலே டிவியை சரி பண்ணிடுவானோ?
கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதம் எனக்கு பிடிச்சிருக்கு.
Thank you sir.
அம்மா, இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனியில் என்ன பொசிஷன்ல இருந்தீங்க?
சார், அங்கே நான் நார்மல் எம்ப்ளாயாக தான் இருந்தேன். என்னோட டீம் ஹெட்டாக ஃபஸ்ட்டு ஜாப் இதுதான் சார்.
எக்ஸ்பீரியன்ஸுக்கும் குவாலிஃபிகேஷனுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். நீங்கள் ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணணும்னு வைராக்கியத்தோட பண்ணுறீங்க. ஸோ இது நம்மளால முடியும் அப்படின்னு பண்ணுறீங்க, அதனால தான் உங்களால் முடிக்க முடியுது. கரெக்டா?
யா சார், எவ்வளோ பெரிய ஒர்க்காக இருந்தாலும், அது எனக்கு தெரியாத ஒர்க்காக இருந்தாலும் கற்றுக்கணும், நம்மளால் பண்ண முடியும் தான் நினைப்பேன். என்னால் பண்ண முடியாது, ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு நான் நினச்சதில்ல.
அந்த will power தான் இந்த சின்ன வயசுலையும் இவ்வளோ கம்மியான எக்ஸ்பீரியன்ஸ்லையும் உங்களை டீம் ஹெட் ஆக்கியிருக்கு. குவாலிஃபிகேஷன் இல்லாமலாம், ஒருத்தவங்களுக்கு திறமை இல்லாமலாம் என் தம்பி யாரையும் அப்பாயிண்ட் பண்ண மாட்டான். ஸோ உங்களுக்கு திறமை இருக்கிறதுனால தான் அவன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கான். ஸோ அதை நீங்கள் தான் தக்க வச்சுக்கிற மாதிரி அடுத்தடுத்து எல்லா ப்ராஜெக்ட்லையும் சக்ஸஸ் பண்ணணும், நல்லபடியாக ஒர்க் பண்ணணும்.
சார் சார் கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டு கொடுக்க ட்ரை பண்ணுவேன் சார்.
Okay, leave it. போறேன்னு சொல்கிறா, போகாதன்னு சொல்லணும்னு தோணுது. ஏன் அப்படி தோணுது?
போன்னு சொல்லிட்டாரு, ஆனால் போகணும்னு தோணலையே. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஏன் அப்படி இருக்கு?
போறியா?
போகணுமா?
நந்தினி, ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை சார், நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா?
No.
Okay sir, I leave it.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணை.
இல்லையே. சிற்பம்.
டேய், நம்ம அட்மின் எனக்கு லீவு தெரியுமா? ம், கேள்விப்பட்டேன். அட்மினை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்களாமே. ஆமாண்டா, சாருமதி மேடம் ஒரு நாள் ஆஃபீஸில் இல்லைனாலே கலகலப்பே இல்லாத மாதிரி இருக்கு. அந்த என்ட்ரன்ஸை கிராஸ் பண்ணி வரும்போது கூட ஏதோ ஒரு மிஸ் ஆகிற மாதிரி இருக்குல்ல. ம், ஆமாண்டா, எல்லாருக்கிட்டுமே ரொம்ப ஜாலியாக பேசுகிற பழகுற டைப்பு. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிற வீடும் கொடுத்து வச்ச வீடாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்கள மாதிரி ஒரு கேரக்டர்லாம் எப்பயுமே சூப்பராக இருக்கும் ஒரு வீட்டில் இருந்தா. அதெல்லாம் இருக்கட்டும், சார் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க? டேய், என்ன வயசாயிடுச்சுன்னு இப்போ கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறேன்? வயசாகல தான், ஆனால் ஆள்லாம் செட் பண்ணி வச்சிட்டியடா, அதனால கல்யாணம் பண்ண வேண்டியதானே? டேய், நான் மட்டும்தான் அவளை ஆள் ஆளுங்கிறேன். ஆனால் திருப்பி அவள் ஒரு பர்சன்டேஜ் கூட என்ன அவள் ஆள்னு ஒத்துக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதுவும் கல்யாணம் வரைக்கும் போயிட்டு பத்தியா, என் மனதைரியத்தை விட உன் மனதைரியம் பெரிய விஷயம்டா. ஏண்டா, உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா லவ் பண்ற மாதிரி தான்டா எல்லாருக்குமே தெரியுது. ஆனா நீ மட்டும் தான் சொல்ற அவ உன்னை லவ் பண்ணலன்னு. ஆனா எனக்கு என்னவோ அவ தான் உன்னை விட அதிகமா உன்னை லவ் பண்றான்னு தோணுது. உண்மையாவே அப்படி தோணுதாடா தண்டபாணி? கால்மி தனுஷ்டா, ஏன்டா நீயும் வச்சு செய்யற?
டேய் தண்டபாணி, எனக்கு ஒரு டவுட், வாடா.
மானத்தை வாங்குறதுக்குனே மொத்தமா ஆபீஸ்ல சுத்துது. யாருக்கும் தனுஷ்ன்ற பேர் வாயில வரல, தண்டபாணின்ற பேர் வாய்க்கு நல்லா வருது, அப்படிதானே?
ஏய் ஏன்டா இப்ப பேர் ரொம்ப முக்கியமா? டவுட் தான் முக்கியம். இப்ப வரியா இல்லையா?
வர முடியாது போடி. தண்டபாணின்னு கூட்டினா நான் வரவே மாட்டேன். டேய் போடா, அவ தான் ஏதோ டவுட்டுங்கிறாள்.
ஆமா, இப்ப மட்டும் நீ வரலன்னு வச்சுக்கோயேன், போய் நடு ஹால்ல நின்னு அங்கேருந்து கூப்பிடுவேன் தண்டபாணின்னு.
பைத்தியக்காரி, செஞ்சாலும் செய்வா. போடி வரேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
இதை எடுத்துட்டே போடா, எனக்கு எதுவும் வேணாம். நான் காஃபி குடிக்க தான் வந்தேன். சரிடா, நீ காஃபி குடிச்சிட்டு பொறுமையா வா. ம். நம்மளை காணோன்னு இந்நேரம் தேடிட்டு வந்திருப்பாளே. நம்மளை பார்க்காமலும் இருக்க மாட்டா, நம்மளை பார்க்கறான்னு ஒத்துக்க மாட்டா. அப்படி ஒரு கேரக்டர் தான் அவ. நான் தலை வலிக்குதுன்னு காஃபி குடிக்க தான் கேன்டீனுக்கு வந்தேன். நீ உட்காந்துருக்கன்றதுக்காக நான் கேன்டீனுக்கு வரல. ஸோ எந்த விதமான தப்பான எண்ணத்தையும் மனசுல வர வச்சுக்காத அப்படின்னு சொல்ல போறேன், அப்படிதானே?
இல்ல, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்னடா அதிசயம், என்ன பார்க்க வந்தியா? என்ன விஷயம்?
ஆமா, எங்க அப்பாவை எங்க பார்த்த?
அவர் தான் வீட்டுக்கு வந்துட்டாரு. அவர் எங்க பார்த்தனா?
அவர் எப்படி வீட்டுக்கு வந்தாருன்னு எங்க அம்மாவுக்கும் தெரியல, அவரும் சொல்ல மாட்டாரு. ஆனா உனக்கு தெரிஞ்சிருச்சு அவர் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு. அப்பனா நீ தானே கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்திருக்கணும். நீ கூப்பிட்டு போய் விட்டியா வீட்டுல?
ஏய், நான் ஆஃபீஸில் தானே இருக்கேன் காலையில இருந்தே.
எனக்கு தெரியும் நீ தான் அவரை வீட்டில் கொண்டு போய் விட்டுருப்பான்னு. ஆனா அதை அவரும் ஒத்துக்க மாட்டாரு.
சரி, எப்படி வேணாலும் நீ நினச்சிக்கோ. மொத்தத்தில் உங்க அப்பா சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டார்ல, அப்புறம் என்ன?
அவர் என்ன ராணுவத்துக்கா போயிருந்தாரு சேஃபா வீட்டுக்கு வந்துட்டாருன்னு நான் சந்தோஷப்படுறதுக்கு? எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடக்குறாரு. யாராவது கூப்பிட்டு வந்து விடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளா நீ தான் கூப்பிட்டு வந்து விடுறேன்னு நினைக்கிறேன்.
ஏய், அப்படிலாம் பேசாத. அவருக்கு என்ன கஷ்டமோ குடிக்கிறாரு, அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு ஒரு நாள் புரிய வரும், அன்னைக்கு சேஞ்ச் ஆயிடுவாரு.
ஆமா, இவ்வளோ பெரிய பொண்ணா வளர்ந்து நான் ஆளாகிட்டேன். 4 பேர் என்னையே பார்த்து அசிங்கமா கேட்குறாங்க, உங்க அப்பா குடிச்சிட்டு நிக்கிறாருன்னு. அப்பயும் அவருக்கு மாறணும்னு தோணல. இதுக்கப்புறம் தான் மாற போறாரா என்ன?
அப்படிலாம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு சில டைம்லாம் வரணும். அந்த டைம் வந்துட்டா யாராலையும் தடுக்க முடியாது, அவங்க மாறி தான் தீருவாங்க.
எனக்கும் தெரியல அப்படி ஒரு டைம் அவருக்கு வருமா அப்படின்னு.
நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரம் அவரும் திருந்தி குடும்பத்தெல்லாம் பார்க்க தான் போறாரு. உங்க எல்லாருக்கும் நல்லது கெட்டது பார்க்க தான் போறாரு.
நல்லது கெட்டது பார்க்கணுன்னு கூட எங்களுக்கு ஆசை கிடையாது. எங்கள் கூட அவர் ஒழுங்காக இருந்தாலே போதும். அப்பப்போ குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடந்துடுறாரு. ஆள் பாதி நாள் வீட்டுக்கே வர மாட்டாரு. எங்கள் அம்மா தான் அழுதுகிட்டே இருக்காங்க. கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பத்தா குறைக்கு என் தம்பி வேற இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் வளர்ற ஸ்டேஜில் இவரை இப்படிலாம் பார்த்தா அவன் மனசில் எப்படி பதியும்னு தெரில.
அவன் மனசுலலாம் எதுவும் பதியாது. ஏன்னா அவன் மனசுல ரோல் மாடலா இருக்கிறது அவன் அக்கா தானே.
எப்படி உனக்கு எல்லாமே தெரியுது?
ஏன்னா என் முட்டைக்கண்ணி எனக்கு தெரியுது. அதனால அவளை சுத்தி இருக்கிற எல்லா விஷயமும் என் கண் பார்வையில தெரியுது.
நீ யாரு தான் எனக்கு ஒன்றுமே புரியல தெரியுமா? உன்னை எனக்கு ஒரு 8 மந்த்தாக தெரியுமா? ஒரு 2 மந்த் என் பின்னாடி சுற்றினேன். அதுக்கப்புறம் 6 மந்த்தாக இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி உன்னை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. என்னை பற்றி மட்டும் உனக்கு எல்லாமே தெரியுது, எப்படி?
லவ் டி முட்டைக்கண்ணி, லவ். என் முட்டைக்கண்ணி மேல நான் வச்சிருக்கிற லவ். நீ எத்தனை தடவை கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் இது மட்டும்தான். நான் என் முட்டைக்கண்ணியை லவ் பண்றேன், லவ் பண்றேன், லவ் பண்றேன்.
என்னன்னு தெரில. இன்னைக்கு உன்னை திட்டணும்னு எனக்கும் தோணலை. நீ பண்ணுறதெல்லாம் ஒரு விதத்தில் வித்தியாசமாக இருந்தாலும் ஒரு விதத்தில் ஏதோ தோணுது. ஆனால் என்னன்னு தான் புரியல.
என்ன தோணுது? திருப்பிய கார்த்திகை லவ் பண்ணணும்னு தோணுதா?
இப்படியே பேசி எவ்வளோ நாள் ஓட்ட போகிறேன்?
நீ தான் சொன்னியே என்ன ஒரு 8 மாசமா தெரியும்னு. அந்த 8 மாசமா தெரிஞ்ச கார்த்திக்கிட்டே உன் லவ் சொல்ல மாட்டேற. இன்னும் எவ்வளோ நாள் கடந்து போனா என் மனசு என் முட்டைக்கண்ணிக்கு புரியுமோ அவ்வளோ தூரம் போக தான் போறேன்.
கார்த்திக், நீ என்ன வேணாலும் விளையாட்டுத்தனமாக பேசு, என்ன வேணாலும் விளையாட்டுத்தனமாக பண்ணு. ஆனால் நீ ஏதோ எனக்கு எட்டாத தூரத்தில் இருக்கிற மாதிரி தான் அப்பப்போ தோணுது.
ஏய், எட்டாத தூரத்துல இருக்கிற மாதிரி தோணுதா? தோ உன் பக்கத்துலேயே உட்காந்துருக்கேன். இந்த டேபிள் எடுத்தா இன்னும் பக்கத்துல நெருங்கி வந்துருவேன். என்ன பார்த்தா உனக்கு எட்டாத தூரத்துல இருக்கிற மாதிரி தெரியுதா? அதுவும் நீ எப்ப நினைச்சாலும் பாக்குற மாதிரி பிளாட்ஃபார்ம்ல தான் படுத்து கிடக்குறேன். என்ன பார்த்தாவோ உனக்கு எட்டாத தூரத்துல இருக்கிற மாதிரி தோணுது?
இதே மாதிரியே பேசுன வாய் பேசுறதுக்கு ஒன்றும் குறைச்சல. ஆனால் பொறுப்பாக மட்டும் இருந்துடாதானே?
பொறுப்பா இருக்க முடியாதுன்னு நான் 1000 வாட்டி உன்கிட்ட சொல்லிட்டேன்டி. திருப்பி திருப்பி பொறுப்பா இருனா எப்படி பொறுப்பா இருக்க முடியும்?
உங்கள் வீட்டில் உன்னை எதுவும் கேட்க மாட்டாங்களா?
கேட்க மாட்டாங்களே. ஜாலியா இருடா, உன் வயசு பசங்களாம் ஜாலியா தான் இருக்கணும்னு ஜாலியா தான் இருக்க சொல்றாங்க.
ஆமாம், உன் ஃபேமிலிலாம் எங்கே இருக்காங்க? உங்கள் வீடு எங்கே இருக்கு முதல்ல?
அப்படியா? தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வந்துருச்சா? அப்ப வா, உடனே வீட்டுக்கு போகலாம். எங்க அம்மா எப்ப வந்தாலும் ஆர்த்தி எடுக்கிறேன்னு தான் சொல்றாங்க.
லூசாடா நீ.
ஏய், சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கோம், லூசான்னு கேட்கறேன். இப்பதான் அந்த தண்டபாணி ஏன் கேட்டான்னு புரியுது. ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுல இல்லையான்னு கேட்டான். அப்போ உன் மனசுலயும் கல்யாணம் ஆசை வந்துருச்சா? அதான் அவன் கேட்டிருக்கான் போல. அப்ப வா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். எப்போ போனாலும் எங்க அம்மா ஆர்த்தி எடுக்க ரெடியா இருக்காங்கன்னு நான் தான் சொல்லிட்டானே. எப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்? ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாமா, இல்ல தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கலாமா, இல்ல ரிங் மாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாமா? சொல்லு.
லூசு லூசு.
Thank you. முட்டைக்கண்ணி, என்ன ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தா போல என்னை வந்து பார்த்தோன்னே ரிலாக்ஸ் ஆயிட்டேன்னு நினைக்கிறேன். போய் ஒர்க் பண்ணு.
என் ஸ்ட்ரெஸ் எல்லாம் நீ போக்குற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. என் ஸ்ட்ரெஸ்ஸை இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுற அளவுக்கு தான் நீ இருக்க. ஓகேவா?
ஓகேங்க மேடம். ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போட்டோம். என்ன பார்த்து லவ் தான் இன்க்ரீஸ் ஆக மாட்டுது, ஸ்ட்ரெஸ் ஆச்சு இன்க்ரீஸ் ஆகிட்டு போட்டுமே. அப்புறம் ஸ்ட்ரெஸ் என்ன கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக சொல்லிக்கிறேன். I love you D முட்டைக்கண்ணி, I love you D முட்டைக்கண்ணி, I love you D முட்டைக்கண்ணி. என்னடி முறைக்க மாட்டேன்?
முறைக்க முடியாது.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள் உயிர்.
எப்ப தம்பி தண்ணி குடிச்சுமா உங்களுக்கு ஐடியா வரலாம்? தண்ணி குடிச்சா ஐடியா வருமா? என்ன பாட்டி புது கதையா இருக்கு? டி பரீட்சைக்கு தானே படிக்கிற, நீ ஒரு கிளாஸ் தண்ணியை குடி. தம்பி தான் சொல்லிச்சு தண்ணி குடிச்சா அறிவு வளர்ச்சி அதிகமா இருக்குமா. அட பாவி, என்ன உருட்டெல்லாம் உருட்டி வச்சிருக்கான் பாத்தியா? யார் பாட்டி? இந்த மெக்கானிக் தம்பி சொன்னாப்லையா? ஆமா, மெக்கானிக் தம்பி தான் சொன்னாப்ல, தண்ணி எடுத்துருவாங்க பாட்டி, எனக்கு இந்த டிவியை சீர் பண்றதுக்கு மூளை கொஞ்சம் வேலை செய்யல, அதனால தண்ணி குடிச்சா மூளை வேலை செய்யுன்னு சொன்னாரு. அதுக்கு தான் தண்ணி எடுக்க போனேன்.
எழுவி தண்ணி மட்டுமா எடுக்க போனேன், என் மானத்தையெல்லாம் காலி பண்ண போனேன்.
குடிக்கிறேன் குடிக்கிறேன். தம்பி சொன்னா கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா உன் டிவியே சரி பண்ண போறாருல, அதனால. தம்பி சரி பண்ணிடுவீங்க தானே?
பாட்டி சரி பண்ணிடலாம், ஆனா இந்த டிவியை இன்னொரு நாள் நான் பார்க்க வேண்டியது இருக்கும் பாட்டி. எடுத்துட்டு போய் நான் பார்த்து சரி பண்ணி எடுத்துட்டு வரலாமா?
ஏ தம்பி எடுத்துட்டுலாம் போக வேணாம் தம்பி. இந்த டிவியை என் கையோட வச்சிருக்கேன் தம்பி. இந்த டிவி என் கூட இருந்தா என் புருஷனே என் கூட இருக்கிற மாதிரி தம்பி.
பாட்டி உங்களுக்கு டிவி சரி பண்ணி வேணுமா வேணாமா? நான் என் கடைக்கு எடுத்து போனாதான் இதை சரி பண்ண முடியுமா இல்லையான்னு நான் திரும்பி பார்க்க முடியும். ஒரு சில பொருள்லாம் இங்க இல்லை பாட்டி.
என்னப்பா தம்பி இப்படி சொல்லிட்டேன்? நீ வேணா கடை அட்ரஸ் சொல்லு, நானும் உன் கூட வந்து உட்காந்துருக்கேன் சரி பண்ற வரைக்கும்.
ம், அப்படி வேணா தரேன், நீங்க வந்து என் கூட உட்காந்துருங்க, சரி பண்ணிடலாம்.
அது எப்படிங்க முன்ன பின்ன தெரியாதவங்க கூட எங்க பாட்டி அனுப்ப முடியும்?
ஆமாமா, நான் 16 வயசு குமரியெல்லாம் கூப்பிடுறேன், என்ன நம்பி அனுப்ப முடியாம இருக்கிறதுக்கு. இந்த பாட்டி கிட்ட சிக்கனா என் ஆயுசு தான் குறைஞ்சு போகுன்றது இதுக்கு தெரியல. பேசுறது பத்தியா பேச்சு நல்லா.
தம்பி இல்லைனா எந்த பொருளா இருந்தாலும் எடுத்துட்டு வந்து இங்கேயே பாருங்களா. ஆமா ஆமா, இங்கே பார்க்கட்டும், அப்பதான் இவனை நம்ப பார்க்க முடியும். என்னன்னு தெரியல, கருவேப்பையில பார்க்கணும் போல தான் தோணுதே. ஆனா இவனை பார்த்தா மெக்கானிக்னு என்னால இன்னுமே நம்ப முடியல.
என்ன பாட்டி இப்படிலாம் பண்றீங்க? நான் எடுத்துட்டு போனாதான் பாட்டி சரி பண்ண முடியும். இன்னொரு நாள் நான் இங்க வந்தா உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே டிவியை சரி பண்ண முடியாது, காதை தான் கேட்கலாம்.
தம்பி எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க தம்பி. ஆனா வீட்டுக்கு வந்து தான் நீங்க சரி பண்ணி தரணும். நான் இந்த டிவியை வெளியே எங்கேயும் அனுப்ப மாட்டேன் தம்பி. அப்படியே வெளியே அனுப்பினாலும் நானும் கூட வருவேன் தம்பி.
சரி ஓகே, நீங்க இவ்வளவு புடிவாதம் பண்றீங்க, நான் பொருள்லாம் எடுத்துக்கிட்டு நாளைக்கு இல்ல நாளான்னைக்கு வந்து இதை சரி பண்ண ட்ரை பண்றேன்.
நாங்க எப்படி நம்புறது நீங்க வந்து சரி பண்ணி தருவீங்கன்னு? உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு போங்க.
இவன் என்ன நம்மள கரெக்ட் பண்ண ட்ரை பண்றாளோ?
ஆமாமா, என் பேத்தி சொல்ற மாதிரி உங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க தம்பி.
பாட்டி நம்பர்லாம் வேணாம், நானே வந்து சரி பண்ணி தரேன், பிரச்சனை இல்லை.
அது எப்படிங்க நம்ப முடியும் நீங்க வந்து சரி பண்ணி தருவீங்கன்னு? இது வரைக்கும் இந்த டிவியை பார்த்தவங்களாம் சரி பண்ண முடியாதுன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க, திட்டிட்டு தான் போயிருக்காங்க. நீங்க ஒருத்தர் தான் பாசிட்டிவா பேசிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி நாங்க மிஸ் பண்ண முடியும்? அதனால உங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க, நாங்க கான்டாக்ட் பண்றோம்.
இவ என்னவோ பாட்டிக்காக நம்பர் கேட்கற மாதிரி தெரியல, வேற எதுக்கும் நம்பர் கேட்கற மாதிரி தெரியுது. உன் ஆசைக்கெல்லாம் நான் இணங்க மாட்டேன்டி. எவ்வளவு பெரிய பேரழகியா இருந்தாலும் சரி, என் லைஃப்ல பொண்ணுங்களுக்கே இடம் கிடையாது.
ஓவரா சீன் போடுறான் நம்பர் கேட்டா. நம்மள்ட்ட தான் இது வரைக்கும் 10 பேர் நம்பர் கேட்டிருக்கானுங்க. நம்ம மொத மொத நம்பர் கேட்டது இவங்கிட்ட தான். இருந்தாலும் இவன் ரொம்ப தான் பில்டப் பண்றான்னு. ஏங்க ஓவரா சீன் போடாம நம்பரை கொடுத்துட்டு கிளம்புங்க.
நான் ஏங்க சீன் போடுறேன்? நான் எந்த சீனும் போட விரும்பல. நம்பர் தானே கொடுத்துட்டு போறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கருவேப்பையில.
ஏன் பாட்டி, உங்க பேத்தி நீங்களும் தான் அந்த வீட்டுல இருக்கீங்களோ, வேற யாரும் இல்லையோ?
ஏன் எங்களுக்கு ஏதாவது ஆதார் கார்டு கொடுக்க போறீங்களா?
எப்பயுமே குதர்க்கமா தான் பேசுவியா?
நான் குதர்க்கமாலாம் பேசல. ஃபேமிலியில இவ்வளவுதான் மெம்பர்ஸான்னு கேக்குறீங்களே, அதனால தான் கேட்டேன் டவுட்ல.
வந்ததுல இருந்து உங்க ரெண்டு பேரை தவிர யாரையும் வீட்லயே காணோமே. நீங்க ரெண்டு பேரும் கொஸ்டின் கேட்டதுக்கே நான் அப்படி செத்து போயிட்டேனே. இல்ல வீட்டுல வேற யாராவது இருந்தாங்கன்னா அடுத்த வாட்டி எக்ஸ்ட்ரா எனர்ஜியோட வருவேன் பதில் சொல்றதுக்கு, அதனாலதான் கேட்டேன்.
தம்பி நாங்க நல்லா தானே தம்பி பேசுறோம், எங்களுக்கு என்ன குறை? நீ எங்க குறைய கண்ட?
போறலாம் இல்ல, நல்லா தான் பேசுறீங்க. என்ன பதில் சொல்லதான் என்னால முடியல, அதான் கேட்டேன்.
இருக்காங்க தம்பி, நாங்க 2 பேர் மட்டும் இல்ல, இந்த வீட்ல இன்னும் 3 பேர் இருக்காங்க. என் புள்ள இருக்கான், என் மருமவ இருக்கா, அப்புறம் இவ சின்ன பேத்தி கீர்த்தனா, பெரிய பேத்தி நந்தினி வேலைக்கு போயிருக்கா.
நந்தினியா? அப்ப டீம் ஹெட் வீடா இது? அட பாவி பயவுல. நல்ல வேலை பாட்டி, உங்க ஒரு பேத்தி இருக்கும்போது மட்டும் வந்தேன். ரெண்டு பேத்தி இருக்கிறப்ப வந்திருந்தா என்னால பதிலே சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா இந்த பிள்ளைக்கே என்னால பதில் சொல்ல முடியல, அவ்வளவு கேள்வி கேக்குது. எழுத்தாப்புல உட்காந்து இவ்வளவு நேரம் படிச்சுதா இல்ல என்ன கேள்வி கேட்டுதானே தெரியல.
தம்பி எங்க வீட்ல சின்னவ மட்டும்தான் இப்படி வாய் பேசுவா, பெரியவ வாயில பூச்சி, அவ்வளவா பேச மாட்டா. அதனால அவகிட்ட நீ ஒரு வார்த்தை பேசினா கூட திருப்பி ஒரு வார்த்தை வாங்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படணும்.
அதான் எங்களுக்கே தெரியுமாச்சே, அது தெரிஞ்சுக்கிட்டு தானே உங்கள்கிட்ட போட்டு வாங்குறோம்.
போதும் பாட்டி, தெரியாதவங்கள்ட்ட எல்லாம் நம்ம குடும்ப டீட்டெயில் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஆமாமா, முன்ன பின்ன தெரியாதவங்க தான். முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட இவ்வளவு வாய் பேசுறா, இன்னும் தெரிஞ்சவங்களா இருந்தா இவ்வளவு வாய் பேசுவாளோ? ஏமா மாட்டிட்டு முழிக்க போறானோ? ஏன் பாட்டி, அப்ப இந்த டிவியை சரி பண்ணி உங்க ரெண்டு பேத்தில யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சீர்வரிசையா கொடுக்க போறீங்களோ?
நீ சொல்ற ஐடியா கூட நல்லா தான் இருக்கு தம்பி. என் பெரிய பேத்திக்கு நான் கல்யாணம் ஆகல, சின்ன பேத்திக்கு நான் கல்யாணம் ஆகல. அதனால 2 பேத்திக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கோயேன், என் கடைசி காலத்துல இந்த டிவியை யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கிஃப்டா கொடுத்துருவோம்.
ஆக மொத்தத்துல நந்தினிக்கு கல்யாணம் ஆகல. Information okay.
பாட்டி வாயை மூடு போதும், அவர் தான் இன்னொரு நாள் வந்து சரி பண்ணி தரேன்றாருல, அனுப்பி விடு.
இவ ஒருத்தி எதையாவது கேட்கலான்னு பார்த்தா நடுவுல நந்தி மாதிரி உட்காந்துக்கிட்டு. ஏங்க உங்களுக்கு தான் படிக்கிற வேலை இருக்குல்ல, அதான் உங்க பாட்டி வந்துட்டாங்கல்ல, நான் இந்த டிவியை திருடிட்டுலாம் போக மாட்டேன், அதனால நீங்க போய் உள்ள உட்காந்து படிங்க, நான் பாட்டி கிட்ட பேசி இருந்துட்டு போறேன்.
எதுக்கு எங்க பாட்டிக்கிட்ட நீங்க பேசணும், அவங்கள்ட்ட ஏன் பேசணும்? அதான் வேலையை முடிச்சிட்டீங்களா, இன்னொரு நாள் வரேன் இருக்கீங்களா, கிளம்புங்க.
இவன் நம்பர்லாம் கேட்பாலாம், நாங்க கொடுக்கணுமா? ஆனா நாங்க உட்காந்து உங்க பாட்டி கிட்ட பேசக்கூடாதான். இது என்னடா லாஜிக்கா இருக்கு?
தம்பி நீ இன்னொரு நாள் வா, நம்ம சாவகாசமா பேசுவோம். இந்த சின்ன குட்டி பேச விட மாட்டா சரியா, அவளுக்கு வேற பரிச்சை இருக்கு, போய் படிக்கட்டும். நம்ம வாயை பார்த்துட்டு உட்காந்துருப்பா. யாராவது கதை பேசணும்னு வச்சுக்கோங்க, இப்படிதான் இது வாயை பார்த்துட்டே உட்காந்துருக்கும்.
சரிங்க பாட்டி. ஆமா, நீங்களும் நானும் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தோன்னே நடுவுல இந்த பொண்ணு வந்து தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. நான் இன்னொரு நாள் வந்து எல்லாமே பண்றேன் பாட்டி, நம்ம பேசுவோம்.
ம் சரி தம்பி, நீ கிளம்பு இப்ப.
பார்வைலாம் ரொம்ப தெளிவான பார்வை மாதிரி தான் இருக்கு. இவ இல்லாதப்பதான் அடுத்த டைம் வரணும். இவ இருந்தானா பாட்டிக்கிட்ட எந்த இன்ஃபர்மேஷனையும் கலெக்ட் பண்ண முடியாது.
கருவாப்பையில சீக்கிரம் கிளம்புடா, உன்னை பார்க்க பார்க்க ஏதோ பண்ணுது.
சிவப்பான ஆண்கள் இங்கே சில கோடி உண்டு, கருப்பான என்னை கண்டு கண் வைத்ததென்ன?